தமிழ் தேசியவாதிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் உரையன். இன்னைக்கு ரெண்டு இடங்கள்ல பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. இந்த ரெண்டு இடங்களையும் பாலியல் வன்கொடுமை செஞ்சது யாருன்னு பாத்தீங்கன்னா வடமாநிலத்தை சார்ந்த பரதேசி நாய்ங்க. வர வர ஹிந்திக்காரங்களுடைய அராஜகம் அட்டுழியமா ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு. tiruppurல பள்ளியில படிக்கிற ஒரு ஆறு வயசு குழந்தைங்க, ஆறு வயசு குழந்தை உலகத்துக்கு வந்து ஆறு வருஷம் தான் ஆகுது. அந்த குழந்தைக்கு இவ்வளவு ஒரு கொடூரம் நடந்திருக்கு. பள்ளியில படிச்சுக்கிட்டு இருக்கு, கழிப்பறைக்கு செல்ற பிள்ளைய அங்கே வச்சு சீண்டி இருக்கலாம் இந்த நாய். இந்த நாயை வந்து அந்த பள்ளியுடைய நிர்வாகம் வேலைக்கு வச்சிருக்கு. ஏன்டா நாய்களா, ஒரு ஹிந்திக்காரனை எங்க எங்க எந்தெந்த வேலைக்கு வைக்கணும்னு ஒரு ஒரு அருகதை கிடையாது இவங்களுக்கு. இவங்க வந்து அங்க வட மாநிலத்திலிருந்து இங்க வந்து பொழைக்க வந்த நாய்களுக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லாம இவ்வளவு திமிரு தைரியம் எப்படி வந்துச்சுன்னு தெரியல எனக்கு. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த கேடு கிட்ட திராவிட மாடல் என்னும் அரசாங்கம் மட்டும்தான். இந்த மாசத்துல மட்டும் எத்தனை கொலை வழக்கு, எவ்வளவு பாலியல் வன்கொடுமை, எவ்வளவு ஊழல்கள். டேய் ஊழல் பண்ணுங்கடா, ஊழல் பண்ணுங்க. இந்த கக்கூஸ்ல ஊழல் பண்ண மாதிரி ஊழல் பண்ணுங்க. ஆனா எங்க வீட்டு பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கிடையாது. எங்களுடைய பொம்பளை பிள்ளைங்க வெளியே நிம்மதியா போயிட்டு வர முடியல.